இது பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு மெட்டீரியலான pvc mirror panale சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா 10mm வந்து திக்னஸ் இருக்கும். உங்களுக்கு வந்து எஸ்ஆர் பேஸ்ட் வந்து போட்டு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது சீலிங்க்கு, வாலுக்கு இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹோட்டலோ இல்லை மெயினான பிளேஸில் வந்து உங்களுக்கு ஒரு யூனிக்கான ஒரு 5 ஸ்டார் கேட்டகரியிலங்க, ஒரு 10 ஸ்டார் கேட்டகரியில் வந்து பளிச்சுன்னு உங்களுக்கு ஒரு பிரைட்டாக ஒரு தெரியும்னா இந்த பேனல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே யூனிக்காகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உடன் கலர்ஸும் ஒயிட் கலர்ஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. மிரர் பேனல் இது வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாகவே போட்டிருக்கோம். ஆஃப்டர் இன்ஸ்டலேஷன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்க்குறக்கே ரொம்ப வேற லெவலான ஒரு ஃபீல் இருக்கும். இந்த மெட்டீரியலோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட்டோட ப்ரைஸ் வந்து 500 ருபீஸ் கொடுத்துருக்கோம். இது ஏன் இவ்வளோ ஹை ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது reused மெட்டீரியல். நீங்கள் வந்து சப்போஸ் இன்னைக்கு நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல இந்த மாதிரி பேனல் வந்து யூஸ் பண்ணிட்டீங்க. சப்போஸ் ஒரு 2-3 இயர்ஸ்ல வந்து வேற பிளேஸ்க்கு வந்து மாறி போறீங்க அப்படின்னா இந்த பேனலை நீங்கள் எடுத்துட்டு மறுபடியும் உங்களோட ஆஃபீஸில் வந்து யூஸ் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு ஃபீச்சர் இருக்கிறதுனால வந்து இந்த பேனல் வந்து நீங்கள் எத்தனை டைம் பண்ணாலும் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிற முடியும். அது மாதிரி குவாலிட்டியான பேனல்ஸ் தான் இது பார்த்தீங்கன்னா. ஏன்னா இது 10mm thickness இருக்குங்க.